வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. திருநெல்வேலியில் காதல் விவகாரத்தில் ஐடி ஊழியர் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்களான பெண்ணின் தாய் தந்தை இருவரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பட்ட பகலில் நிகழ்ந்த கொடூர கொலை வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் பின்னணி என்ன? இளைஞரின் ஆணவ கொலை வழக்கில் நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து தொடர்ந்து போராட்டத்தில் இறங்கினர். திருநெல்வேலியை பதைபதைக்க வைத்த சம்பவத்தில் பெண்ணின் பெற்றோருக்கும் தொடர்பு உள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் மீது கைது நடவடிக்கை பாயுமா? அடுத்து நடக்கப் போவது என்ன? தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தைச் சேர்ந்த தம்பதி சந்திரசேகர் தமிழ்ச்செல்வி. இந்த தம்பதியின் மகன் 25 வயதான கவின் சென்னையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். இவர் திருநெல்வேலி KTC நகர் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவரை காதலித்து வந்துள்ளார். அந்த பெண் தற்போது சித்த மருத்துவராக பணியாற்றி வருகிறார். இவர்களது காதல் விவகாரம் பெண்ணின் வீட்டிற்கு தெரிய வந்துள்ளது. மேலும் இருவரும் வெவ்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதால் பெண் வீட்டில் காதலுக்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் சென்னையிலிருந்து சொந்த ஊர் சென்ற கவின் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனது தாய் தமிழ்ச்செல்வி மற்றும் உறவினர்களை KTC நகரில் உள்ள வேதா சித்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். அந்த மருத்துவமனையில்தான் அவர் காதலித்த பெண் மருத்துவராக பணியாற்றி வருகிறார். அங்கு வந்த இளம்பெண்ணின் தம்பி சுர்ஜித் கவினிடம் தனியாக பேச வேண்டும் என்று நைசாக பேசி இருசக்கர வாகனத்தில் அழைத்துச் சென்றுள்ளார். செல்லும் வழியில் அஷ்டலட்சுமி நகர் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் இருந்து இறங்கிய சுர்ஜித் திடீரென தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து கவினை கண்மூடித்தனமாக வெட்டி கொலை செய்தார். இதையடுத்து சிறிது நேரத்தில் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்த சுர்ஜித்தை போலீசார் கைது செய்தனர். சுர்ஜித்தின் தந்தை சரவணன் ராஜபாளையம் 11வது பெட்டாலியனிலும் தாயார் கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு 9வது பெட்டாலியனிலும் உதவி ஆய்வாளர்களாக பணியாற்றி வந்தனர். இவர்களின் தூண்டுதலால் தான் தனது மகன் கவின் ஆணவ கொலை செய்யப்பட்டதாக அவரின் தாயார் தமிழ்ச்செல்வி போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் SI தம்பதி மற்றும் அவர்களின் மகன் சுர்ஜித் ஆகிய 3 பேர் மீதும் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இருந்தபோதும் SI தம்பதியை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கவினின் உறவினர்கள் அவரது சொந்த ஊரில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவித்தனர். இரண்டாவது நாளாகவும் உடலை வாங்க மறுத்த நிலையில் ஆணவ கொலை வழக்கில் SI தம்பதியான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சிறப்பு காவல் படை டிஐஜி விஜயலட்சுமி இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனிடையே வன்கொடுமை கொலை சம்பவத்தை அடுத்து முதற்கட்டமாக அரசின் 6 லட்சம் ரூபாய் நிதியை கொடுக்க கவினின் வீட்டிற்கு ஸ்ரீவைகுண்டம் டிஎஸ்பி நரேஷ் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் சென்றுள்ளனர். ஆனால் தங்களுக்கு நிதி தேவையில்லை, நீதிதான் வேண்டும் என்று உறவினர்கள் கூறியுள்ளனர். இதனிடையே வழக்கின் விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ள பாளையங்கோட்டை உதவி ஆணையர் சுரேஷ் தனது விசாரணையை தொடங்கினார். அவர் கொலை வழக்கில் முக்கிய சாட்சியான கவினின் தாய் தமிழ்ச்செல்வியிடம் ஆறுமுகமங்கலத்தில் வைத்து வாக்குமூலம் பெற்றார். அப்போது சுர்ஜித் கைது செய்யப்பட்டு அவரது பெற்றோர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதையும் கூறினார். எனவே Nellai அரசு மருத்துவமனையில் உள்ள கவினின் உடலை வாங்குமாறு உறவினர்களிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் SI தம்பதியை கைது செய்யும் வரை தங்களது முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்று உறவினர்கள் கூறினர். எனவே திருநெல்வேலியை பதைபதைக்க வைத்த ஆணவ கொலை வழக்கில் காவல் உதவி ஆய்வாளர்களான பெண்ணின் தாய், தந்தை கைது செய்யப்படுவார்களா?